இன்னைக்கு தாயுமானவர் திட்டத்தோட ஒரு பகுதியா இந்த அன்பு கரங்கள் திட்டத்தை தொடங்கி வச்சிருக்கிறோம். இதனால ஆறாயிரத்தி எண்பத்தி ரெண்டு குழந்தைகளுக்கு மாதந்தோறும் ரெண்டாயிரம் ரூபாய் வழங்க போறோம். இது என்ன வாக்கரசியல் பண்றதா? காலையிலே பள்ளிக்கு பசியோட வர குழந்தையோட வேதனையை பார்த்தேன். காலை உணவு திட்டத்தை உருவாக்கினேன். இன்னைக்கு இருபத்தோரு லட்சம் குழந்தைகளுக்கு நாள்தோறும் சூடா சுவையா சத்தான உணவை பரிமாறுறோம். இது என்ன வாக்கரசியலுக்காக பண்றதா? சமூகத்தோட விளிம்பு நிலையில எண்ணிக்கையில சில நூறு சில ஆயிரம் மட்டுமே இருக்கிற மாற்றுத்திறனாளிகள், திருநர்கள் ஆகியோருக்கும் பார்த்து பார்த்து திட்டங்களை செயல்படுத்துறோம். இது என்ன வாக்கரசியலுக்காக பண்றதா? இன்னும் சொல்றேன், நம்ம திராவிட மாடல் அரசு என்ன மாதிரியான நெருக்கடியில ஆட்சி பொறுப்புக்கு வந்தோம்னு உங்க எல்லாருக்கும் நல்லா தெரியும். கொரோனா பெருந்தொற்று காலத்துல உச்சக்கட்டத்தில் இருந்த நேரத்துல வந்தோம். ஏராளமான உயிர்கள் பறிபோச்சு, பலருடைய தொழில்கள்லாம் முடங்கி போச்சு, பல குடும்பங்களுடைய கொடுமையெல்லாம் பார்த்தோம். முதுகெலும்பு இழந்த பலவீனப்பட்டுச்சு. உடனே இந்தியாவுக்கே முன்மாதிரி அரசா கொரோனாவில் பெற்றோர் இழந்த பதினைந்தாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஐந்து குழந்தைகளுக்கு ஐநூற்றி பதினோரு கோடியே இருபத்தி ஏழு லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்கணும். இது என்ன வாக்கு அரசியலுக்காக பண்றதா? இல்லை. கொரோனாவில் பெற்றோர் இருவரையும் இழந்த குழந்தைகளுக்கு மாதந்தோறும் மூணாயிரம் ரூபாய்ன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆயிரத்தி நூத்தி நாற்பத்தி எட்டு குழந்தைகள், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஆயிரத்தி நூற்றி பன்னிரெண்டு குழந்தைகள், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஆயிரத்தி பன்னெண்டு குழந்தைகள்னு மூணு ஆண்டுகளுக்கு நிதி உதவி வழங்கணும். இது என்ன வாக்கு அரசியலுக்காக பண்றதா? இல்ல.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.